உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா என்றால் அது நமது மக்களவை தேர்தல்தான். இந்த முறை மக்களவை தேர்தலில் வாக்களிக்க தகுதியுள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை 96 கோடியாகும். உலகின் பெரும்பாலான நாடுகளிலே மொத்த ஜனத்தொகை கூட இவ்வளவு பெரிய எண்ணிக்கையாக இல்லை. ஜனத்தொகையிலே இந்தியாவுடன் ஒப்பிடக்கூடிய இடத்தில் உள்ள சீனாவில் ஜனநாயக நடைமுறை பின்பற்றப்படவில்லை என்கிற சூழலில் நமது மக்களவை தேர்தல் உலகில் அதிக எண்ணிக்கையில் வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமையை பயன்படுத்தும் தேர்தலாக உள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல் நடந்தபோது 91 கோடி வாக்காளர்கள் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டிருந்தனர். இந்தியாவின் ஜனத்தொகை தற்போது 140 கோடியாக உள்ளது என்பதும், சமீபத்தில் சீனாவை கடந்து உலகின் அதிக ஜனத்தொகை உள்ள நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதும் நாம் அறிந்ததே. தகுதியுள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை 96 கோடியாக உள்ள நிலையில் மக்களவை தேர்தலை நடத்த இந்த முறை 12 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. பல கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு வாக்குப்பதிவு நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். அதாவது முதல் கட்ட வாக்குப்பதிவு மற்றும் இறுதி கட்ட வாக்குப்பதிவு இரண்டுக்கும் இடையே 4 வாரங்கள் தேவைப்படுகிறது என அவர்கள் விளக்கினர். இவ்வளவு விரிவாக தேர்தலை நடத்துவதற்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி அரசு அதிகாரிகள் தேர்தல் பணியாளர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். வாக்கு சாவடிகளை முறையாக அமைத்து பராமரிப்பது, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சோதனை செய்து தயார் நிலையில் வைப்பது மற்றும் வாக்காளர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது என பல்வேறு பணிகளை செய்வதற்காக மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபடுகிறார்கள். காஷ்மீர், மணிப்பூர் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசா ஆகிய மாநிலங்களில் பதட்டமான பகுதிகள் அதிகம் உள்ளதால் ஆயிரக்கணக்கான பாதுகாப்பு படையினர் நாட்டின் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி என பலமுறை பயணம் செய்ய வேண்டிய கட்டாயமும் உள்ளது. நகர்ப்புறங்களில் உள்ள வாக்காளர்கள் தங்கள் ஜனநாயக கடமையில் அதிகம் ஆர்வம் காட்டாத நிலையில் இந்த முறை குறைந்தது 65 கோடி வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட 30 கோடி நபர்கள் தங்களுடைய வாக்கு உரிமையை பயன்படுத்தாமல் ஜனநாயக கடமையை மறந்து தேர்தல் நாளை விடுமுறை நாளாக கருதி விடுகிறார்கள். 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட 67% வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தார்கள். இந்தியாவில் உள்ள 96 கோடி வாக்காளர்களில் கிட்டத்தட்ட 49 கோடி ஆண்கள் மற்றும் 46 கோடி பெண்கள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் வாக்களிக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது.
டெல்லியில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று மார்ச் 15ஆம் தேதி தெலங்கானா மாநில முன்னாள் முதல்வர் கே. சந்திரசேகர் ராவ் அவர்களின் மகள் கவிதாவின் இல்லத்தில் சோதனை நடத்திய வந்தனர். இந்த சூழலில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லி மதுக்கொள்கை வழக்கில் ஏற்பட்ட முக்கிய முன்னேற்றம் ஒன்றில் பிஆர்எஸ் தலைவர் கே. கவிதா ஐதராபாத்தில் அமலாக்க இயக்குநரகத்தால் கைது செய்யப்பட்டு டெல்லிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவித்துள்ளது. டெல்லியில் அவரிடம் மேற்கொண்டு நடக்கும் என்று தெரியவந்துள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு சில வாரங்கள் முன்னதாகவும் தெலுங்கானாவில் காங்கிரஸ் அரசாங்கம் 100 நாட்களை நிறைவு செய்யும் நாளில் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் அவர்களின் மகள் கவிதா வீட்டில் இன்று சோதனை நடத்தப்பட்டது. அதனை அடுத்து வெகு சில மணிநேரங்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு தொடர்பாக பிஆர்எஸ் தலைவர் கவிதா கடைசியாக கடந்த மார்ச் 2023 இல் எட் ஆல் விசாரிக்கப்பட்டார். ஆம் ஆத்மியின் தகவல் தொடர்பு தலைவரான விஜய் நாயருடன் கவிதா தொடர்பில் இருந்ததாகவும், அவர் மதுபான தொழிலைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுடன் கொள்கைகளை உருவாக்கி செயல்படுத்தும் போது தொடர்பு கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. கவிதாவின் முன்னாள் பட்டய கணக்காளரான புச்சிபாபு கோரண்ட்லா மற்றும் நாயர் மற்றும் பிறருடனான பல்வேறு சந்திப்புகளில் அவருக்காக வாதிட்ட அருண் ராம்சந்திர பிள்ளை ஆகியோரின் சாட்சியங்கள் அவரிடம் அளிக்கப்பட்டன. புச்சிபாபு பிப்ரவரியில் மத்திய புலனாய்வு பிரிவினரால் சிபிஐ கைது செய்யப்பட்டார். அதே சமயம் பிள்ளை முந்தைய ஆண்டு மார்ச் மாதத்தில் அமலாக்க இயக்குநரகத்தால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக மாநிலம் பெங்களூர் சம்பிகேஹள்ளியில் செயல்பட்டு வரும் அனாதை இல்லத்தில் சிறுமிகள் சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் பிரியங்க் கங்கூனுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பிரியங்க் கங்கூன் தலைமையிலான அதிகாரிகள் மற்றும் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அனாதை இல்லத்தின் உரிமையாளர் சமீர், உதவியாளர் சல்மா ஆகிய இருவரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த நேரத்தில் அங்கு வந்த கும்பல் ஒன்று அதிகாரிகளிடம் தகராறு செய்தனர். பின்னர் அங்கிருந்த போலீசார் அந்த கும்பலை விரட்டி அடித்தனர். இதனையடுத்து அனாதை இல்லத்தில் சோதனை நடத்திய போது இருட்டு அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த 20 சிறுமிகளை அதிகாரிகள் பத்திரமாக மீட்டனர். அந்த சிறுமிகளிடம் விசாரணை நடத்தியதில் அவர்கள் அனாதை இல்லத்தில் சேர்ந்த போது பள்ளிக்குச் சரியாக அனுப்பினர். தற்போது பள்ளிக்கு அனுப்புவது இல்லை. இருட்டு அறையில் அடைத்து வைத்தனர். எங்களை வளைகுடா நாட்டிற்கு கடத்த முயற்சி செய்கின்றனர் என கண்ணீர் மல்க அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அனாதை இல்லத்தின் உரிமையாளர் சமீர், உதவியாளர் சல்மா ஆகிய இருவரிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் விமான பயணம் மேற்கொள்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சில நிறுவனங்களின் விமானங்களில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு அதன் சேவைகளில் அதிருப்தி நிலவுவதாக செய்திகள் வந்தவண்ணம் உள்ளன.
பணியாளர்களின் அலட்சியமான சேவைகளால் அசௌகரியங்கள் ஏற்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகின்றன. இதில் அடிக்கடி ஏர் இந்தியா நிறுவனம் சிக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நஷ்டத்தில் இயங்கி வந்த ஏர் இந்தியா விமான நிறுவனத்தை டாடா குழுமம் 2022 ஜனவரியில் கையகப்படுத்திக் கொண்டது. அதன் பிறகு பயணிகளை கவரும் விதத்தில் விமானத்தின் வண்ணங்களை மாறுவது, விமான உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, பயணிகளுக்கு சலுகைகள் வழங்குவது என்று இயக்கி வந்தது ஏர் இந்தியா. ஆனாலும் பயணிகளிடமிருந்து பல பிரச்சனைகளை சம்பாதித்து வந்தது. இப்படியாக சென்று கொண்டிருந்த அந்நிறுவனம் தனது ஊழியர்கள் 180 பேரை திடீரென்று பணிநீக்கம் செய்துள்ளது. இது குறித்து கடந்த வாரம் ஏர் இந்தியாவின் அதிகாரப்பூர்வமான செய்தித் தொடர்பாளர் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், ஃபிட்மென்ட் செயல்முறையின் ஒரு பகுதியாக ஊழியர்களுக்கு விருப்ப ஓய்வு திட்டம் மற்றும் திறமையை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு கடந்த 18 மாதங்களாக வழங்கியிருந்தோம். அதற்கான வாய்ப்பு முடிந்த நிலையில் இதை செயல்படுத்திக் கொள்ளாத ஊழியர்கள் 180 பேரை பணிநீக்கம் செய்துள்ளோம் என கூறியுள்ளார். பிட்புல் டெரியர், அமெரிக்கன் புல்டாக் உட்பட மொத்தம் 23 வகை ஆபத்தான நாய்களை விற்பனை செய்வதற்கும் வளர்ப்பதற்கும் தடை விதிக்குமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு சில தினங்களுக்கு முன்னர் உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கு மார்ச் 12 தேதியில் மத்திய அரசு எழுதிய கடிதத்தில், ஏற்கெனவே செல்லப்பிராணிகளாக வளர்க்கப்பட்டு வரும் சில இன நாய்கள் மேலும் இனப்பெருக்கம் செய்யாமல் இருக்க கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறையினர் அந்த இன நாய்களுக்கு கருத்தடை சிகிச்சை செய்துவிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட 23 வகை நாய் இனங்கள்: Pitbull terrier, Tosa Inu, American Staffordshire terrier, Fila Brasileiro, Dogo Argentino, American bulldog, Boerboel, Kangal, Central Asian shepherd dog, Caucasian shepherd dog, South Russian shepherd dog, Bornchak, Sarplaninac, Japanese Tosa and Akita, Mastiffs, Rottweiler terriers, Rhodesian Ridgeback, bull dogs, Canario, Akbash, Moscow guard dog, Cane Corso மற்றும் பேண்டோக். இந்த முடிவு மேற்குறிப்பிடப்பட்டுள்ள இந்த இன நாய்கள் ஆக்ரோஷமானவை, சில நேரங்களில் மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியவை. குறிப்பாக சமீபத்திய ஆண்டுகளில் இந்த வகை நாய்களின் தாக்குதல் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்றதை கருத்தில் கொண்டு விலங்கு நலக்குழுக்கள் மற்றும் நிபுணர்கள் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை நாய்களை விற்பனை செய்வதற்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் உரிமம் அல்லது அனுமதி வழங்க வேண்டாம் என்று உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் மாநில அளவிலான கால்நடை பராமரிப்பு துறைகளை மத்திய கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத் துறை கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்த அறிவிப்பை அடுத்து பிரதமர் மோடிக்கு வேண்டுகோள் விடுக்கும் வகையில் வளர்ப்பு நாய்களின் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. மத்திய அரசு 23 நாய்களுக்கு தடை விதித்துள்ள செய்தி வெளியானதை கண்ட மோகன்தாஸ் தன் வீட்டில் வளர்த்து வரும் செல்ல பிராணிகளின் கழுத்தில் "Modi ji, what is this" என்ற தலைப்பில் பிரதமர் மோடிக்கு வேண்டுகோள் விடுக்கும் வகையில் "எங்களுக்கும் சிஏ சட்டமா? ப்ளீஸ் ஸ்டாப் பான், தயவு செய்து தடை செய்யாதீர்கள், இப்படிக்கு ராட்வில்லர், புல்டாக், பிட்புல் டெரியர்" என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை தொங்கவிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் அதை சமூக வலைத்தளங்களில் புகைப்படம் மற்றும் வீடியோவாக எடுத்து வெளியிட்டும் உள்ளார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சிஏ சட்டம் மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்ட நிலையில் "எங்களுக்கும் சிஏ சட்டமா" என்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை வளர்ப்பு நாய்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு நின்றது வேடிக்கையாகவும் சமூக வலைத்தளங்களில் பலரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையிலும் அமைந்துள்ளது.